கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
சிலர் ஏன் பாம்பு விஷத்தை குடிக்கிறார்கள்? அதற்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பு இருக்குதா? நியாயமான கேள்வி மாதிரி இது இல்லை. இப்போ நான் இது போய் சொன்ன அர்த்தத்து என்னென்ன கேள்வி வரும் சொல்லுங்கள். சிலர் ஏன் திருநீறு அணிகிறார்கள்? அதற்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பு இருக்கிறதா? சிலர் ஏன் சிலுவை அணிகிறார்கள்? அதற்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பு இருக்கிறதா? சிலர் ஏன் தொப்பி போடுகிறார்கள்? அதற்கும் ஆன்மீகத்துக்கும் சம்மதம் இருக்கிறதா? சிலர் ஏன் இப்படி வணக்கம் செய்கிறார்கள்? சிலர் ஏன் வாயை மூடிக்கொள்கிறார்கள்? சிலர் ஏன் சைவம் சாப்பிடுகிறார்கள்? என்ன ஒன்றா செஞ்சு விட்டு என்ன சொல்லலாம்? எல்லா கடவுளை கூட என்ன இருக்குது? ஆக்சுவலாக உங்களுக்கு கடவுள் கும்பிடவே தெரில. கடவுளை கும்பிடணும்னா இப்படி பண்ணிட்டு தான் கும்பிடணும், புரியுதுங்களா? இப்படி பண்ணிவிட்டு இங்கே கும்பிடணும். ஆமாம், இங்கே இப்படி பண்ணிட்டு இங்கே கும்பிடணும். ஆமாம், திரும்ப அதே மாதிரி அப்படி பண்ணிட்டு. அதான் உண்மையிலேயே ஆன்மீகம். இது வரைக்கும் உனக்கு சொல்லிக் கொடுத்தவங்களாம் முட்டாள். உனக்கு என்ன பண்ண தெரில. ஆமாம், பாம்பு நெல்லின மாதிரி நீ நேரம் எதுவுமே கை வச்சா ஒரு மயிர் புரியும் பிரயோஜனமும் இல்லை. அட பண்ணாதீங்க. நேரம் எப்படி தமாசா இருக்குது இல்லை? ஒத்துனாலும் நாளைக்கு வீடியோ பார்த்துட்டு இப்படி கும்பிட்டாலும் கும்பிடுவானுங்க. தீர்த்தத்தை எப்படி வாங்கினா? இங்கே ஒரு குழி ஏற்பட்டுச்சா இல்லையா? வச்சு பாருங்க, குழி ஏற்படும். ஏன்டா கிளாஸ் வாங்கி குடிக்கிறது தானே? கப்பாகுது கிளாஸ் ஆகுது, வாங்கி குடிக்க வேண்டியது தானே. தீர்த்தம் கொடுக்குறதுன்னு ஆயிடுச்சு. ட்ரம்மில் வச்சிருந்து டேப்பை வச்சு கொடுத்தாக்கா குடிக்க மாட்டோமா? ஆசீர்வாதம் பண்ணுறதுன்னு ஆயிட்டேன். ரெண்டு துளசி போட்டு ஒரு ட்ரம்மில் வச்சுறேன். சொல்ல எவ்வளோ தாங்குதோ அவ்வளோ டேப்பில் பிடிச்சி 4 வாட்டி கூட குடிச்சிட்டு போவோம்ல. இதில் எந்த குடி எந்த பத்தான் அது குடிச்ச மாதிரி காலை வர தள்ள வர தேசிக்கணும்.
சிலர் ஏன் தீர்த்தத்தை இப்படி குடிக்கிறார்கள்? நான் பாவம் இல்லையா? இல்லை, நான் ஒரு பாவமா இல்லையா? பாம்பின் விஷத்தை ஏன் ஆன்மீகவாதிகள் இறந்துகிறாருன்னா பாவமா இல்லையா? ஐயோ, ரொம்ப கொடுமையான பாவத்தை செஞ்சிட போல நான். ஐயோ, எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தான் அது தெரியாது. ஆன்மீகத்துக்கு அதுவும் எனக்கு தெரிஞ்சு ஆன்மீகத்துக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கு என்ன வேணால் பண்ணிக்கலாம். நீங்கள் புதுசாக கூட என்ன பண்ணலாம், நீ அம்மா உஷாராக கவனிக்கணும். இந்த கையை முன்னாடி விடனா இந்த கை முன்னாடி ஒன்றுமானு வரங்க. இப்போ இப்படி கும்பிடுத்தா அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. இப்படி கும்பிடுத்தா இந்த கையா இந்த கையா, நான் அப்படி பண்ணி திறந்தவொடனே என்ன வேணா செஞ்சுட்டு என்ன சொல்லுங்க, சண்டை பண்ணி ஏற்றி இறங்கி போட்டு ஆன்மீகவாதி என்ன பட்டு. பொதுவாக கான்சியஸாக போடுறது தப்பு. கான்சியஸாக நான் தப்பாக போடுவேன். ஒரு பட்டன் என்ன பண்ணா கீழே ஒரு பட்டனை, அவன் தான் ஆன்மீலே ஆன்மீகவாதி. அழகுன்னா என்ன நினச்சிக்கிறீங்க? அங்கங்கே கீச்சு விட்டுக்கணும் இல்லை. வாழும் தோலுமா தொங்கி இருந்தால் தான் எப்படி இருக்கான்? நல்ல வேலை கத்தி வச்சு கட் பண்ணிங்க. ஐயோ ஐயோ.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.